Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Asian Paints. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது டவுன் ட்ரெண்டு அப்படிங்கிறதா நம்மளுடைய புரிதல். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி எட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். நம்மளுடைய பிஇ ரேஞ்சான லெவலான இருபத்தி அஞ்சை கடந்து ஐம்பத்தி ரெண்டுல இருக்கிறான். அதே மாதிரி பிபிஇ வந்து நம்மளுடைய லெவலான அஞ்சை கடந்து பன்னெண்டுங்கிற லெவலில் இருக்கிறான். இந்த மாதிரியான ஓவர் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ஸ்டாக்ஸில் எப்பப்பெல்லாம் இபிஎஸோட இபிஎஸ் லெவல் குறைஞ்சாலும் சரி, இபிஎஸோட டிடிஎம் லெவல் குறைஞ்சாலும் சரி, க்ரோத் லெவல் குறைஞ்சாலும் சரி, இது வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். அது இந்த ஸ்டாக் வந்து இதுக்கு ஒரு நல்ல உதாரணம், பின்னாடி நம்ம பார்க்கலாம். இந்த சூழலில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தாறு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒம்பது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, பதினோரு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, பதினாறு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பரையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ அஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் சாரி நெட் ப்ராஃபிட் வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ அஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது தோராயிரமாக நான் சொல்கிறேன், ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் நானூறு கோடி ரூபாய்க்கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. கூட தான், ஆனாலும் தோராயிரமாக நானூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் அஞ்சு ரூபா குறைஞ்சு ஏழு எழு ஏழு ரூபா முப்பது பைசா லெவலில் இருக்கு. இப்போ இவன் வந்து என்ன பண்ணுறான், இவனுடைய பேட்டர்ன் நம்ம பார்த்தோம்னாக்க டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதம் செப்டம்பரை காட்டிலும் கூட எடுக்கிறான். எவ்வளோ கூட எடுக்கிறான்னு ஒரு ஆவரேஜ் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா கூட எடுத்திருக்கிறான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் மூணு ரூபா கூட எடுத்திருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல கிட்டத்தட்ட நாலு ரூபா கூட எடுத்திருக்கிறான். அப்போ பத்துன்னு போட்டோம்னா மூணு ரூபா ஆவரேஜ் வருது. அதே மூணு ரூபா இப்பவும் கூட எடுத்தான்னா பத்துன்னு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள எப்போ இந்த ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகும்போது, பேட்டர்ன் ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகும்போது.
அதுதான் பார்ப்போம். ஆக்சுவல் ரிசல்ட்டில் நமக்கு ஆவரேஜ் ரிசல்ட்டு கூட தான் கிடைக்குது. ஆவரேஜ் இபிஎஸ் உடைய இதை நம்ம போட்டு பார்த்தோம்னா நமக்கு கூட தான் கிடைக்குது. சரி, இப்போ நம்ம இந்த டிடிஎம் செக்ஷனுக்குள்ளே வருவோம். டிடிஎம்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து நாலு ரூபா டிடிஎம் வந்து கூடியிருக்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பரை கம்பேர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் மார்ச் மாதத்துக்கு அப்படியே ஸ்டாக்னேட் ஆகிருக்கு. ஜூன் மாதத்துக்கு பார்த்தோம்னா மூணு ரூபா கம்மியாயிருச்சு. செப்டம்பர் மாதத்துக்கு அதுலேருந்து ஆறு ரூபா கம்மியாயிருச்சு. அப்போ டிடிஎம்மே வந்து கம்மியாகுது, ஆவரேஜே கம்மியாகுது. டிடிஎம்ங்கிறது நமக்கு ஆவரேஜே கம்மியாகும் போது பார்த்தோம்னாக்க இது பெரிய லெவலில் கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் செப்டம்பர் மாதம் இவன் பண்ணுற மாதிரி ஒரு மூணு ரூபா கூட எடுத்தா கூட இது வந்து கம்மியாச்சு அப்படின்னு சொன்னால் இது ஒரு கரெக்ஷன். இந்த டவுன் ட்ரெண்டில் ஒரு கரெக்ஷனுக்கான ஒரு மூவ் அப் கொடுத்துட்டு அப்சைடு மூவை கொடுத்துட்டு திருப்பி அவன் கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதை நம்ம வந்து க்ளீனாக வாட்ச் பண்ணணும். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் ஒன் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். இப்போ இந்த எக்ஸல் ஃபார்மேட்டில் நான் ரெண்டு குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் போட்டிருக்கிறேன். இப்போ அடுத்த குவார்ட்டருக்கான டிசம்பர் குவார்ட்டருக்கான இவன் வந்து மூணு ரூபாயோ நாலு ரூபாயோ கூட எடுக்கட்டும். நமக்கு வந்து இபிஎஸோட எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பன்னெண்டுன்னு கிடைக்குது. சரி, அந்த பன்னெண்டே அவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய இபிஎஸோட டிடிஎம் அவன் நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறுன்னு காமிச்சான் இல்லைங்களா, நமக்கு நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறுன்னு வருது. நமக்கு இந்த நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறை காட்டிலும் கம்மியாக இருந்துச்சுன்னா டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற புரிதலுக்குள்ளே நம்ம எடுத்துக்கிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம வந்து பார்ப்போம். நம்மளுடைய எஸ்டிமேஷன் பன்னெண்டு புள்ளி அஞ்சு, நமக்கு அதில் வரும்போது மூணு மூணு ரூபா கூடி பத்து தான் நமக்கு வர்ற மாதிரி இருந்துச்சு. நமக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பன்னெண்டு புள்ளி நாப் பதினஞ்சு. அப்போ அந்த பன்னெண்டு புள்ளி பதினஞ்சை போடுறோம். நாற்பத்தி எட்டுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். நாற்பத்தி எட்டுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சமாக பிரேக் அவுட் கொடுத்து சப்சிக்வெண்ட்டாக ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போதைக்கு பார்ப்போம். இப்போ நம்ம போட்டு பார்ப்போம். பன்னெண்டு புள்ளி பதினஞ்சு நான் போட்டாக்க நாற்பத்தி அஞ்சு புள்ளி அறுபத்தி அஞ்சுன்னு வருது. இது மூணு ரூபா கம்மியாகுது. டிடிஎம் நாற்பத்தி எட்டை காட்டிலும் நாற்பத்தி எட்டு ரூபா நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு ரூபான்னு வருது. மூணு ரூபா கம்மியாகுது. அப்படி இருக்கும்போது டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனால் முடிவு இல்லை.
முடிவுங்கிறது இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் அனாலிசிஸ் பண்ணணும். அதே சமயத்தில் ஆக்சுவல் ரிசல்ட்டு இந்த எஸ்டிமேஷன்லாம் பீட் பண்ணி அதிரி புதிரியாக கொடுத்தான்னாக்க அப்படியே இன்க்ரிமெண்டல் இது இன்க்ரி டிடிஎம் இபிஎஸோட டிடிஎம் கூட ஆரம்பிக்கும் போது இது அப் ட்ரெண்டுக்கு பிளாஸ்ட் ஆன மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ நம்ம இப்போ இருக்கக்கூடிய எஸ்டிமேஷன்லேருந்து நம்ம ஒரு யூகத்துக்கு தான் வரோம். இது என்னுடைய அனாலிசிஸாக நான் வந்து நம்ம நண்பர்களுக்காக பார்வைக்கு நம்ம கொண்டு வரோம். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த ரெண்டு குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட்டு இபிஎஸோட ஆக்சுவல் ரிசல்ட்டை நமக்கு போடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது அறுநூத்தி நாற்பத்தி நாலுலேருந்து தொள்ளாயிரத்தி பதினாறு. இந்த இதை நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த பன்னெண்டு புள்ளி பதினஞ்சுங்கிற எஸ்டிமேஷனை போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது ஆயிரத்தி முப்பத்தி எட்டுன்னு போகுது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய பத்து புள்ளி பதினஞ்சுங்கிற எஸ்டிமேஷனை போட்டோம்னாலும் ஆயிரத்தி நூறுங்கிற லெவலில் தான் இருக்குது. எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி நூறுங்கிற லெவலில் தான் இருக்குது. அதனால இது யதார்த்த சூழலில் நமக்கு இப்போ ஒத்து வரல. அதனால பிவோட் பாயிண்ட் எடுத்துட்டேன். இப்போ இந்த பிவோட் பாயிண்ட்ல நான் குவார்டர்லி குவார்டர்லி எடுக்கக்கூடிய பிவோட் பாயிண்ட்ல அப்போ வந்து அந்த குவார்டர்லியோட சப்போர்ட்டெல்லாம் உடச்சிட்டான். அதனால ஆனுவலைஸ்டு சப்போர்ட்டுக்கு நான் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறேன். ஆனுவலைஸ்டு சப்போர்ட்டை தான் இப்போ நம்ம வந்து பார்வையில் வைக்கிறோம். ஆனுவலைஸ்டு ப்ரைஸ் லெவல்ஸை தான் இப்போ நம்ம பார்வையில் வைக்கிறோம். இதில் நான் ஆர் ஒன் வரைக்கும் தான் கொடுத்துருக்குறேன். சரி, பிரேக் பாயிண்ட்டுங்கிறது மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு. மேலே உடச்சி போயிருந்தான்னா ஆர் ஒன்னுங்கிறது மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி எட்டு. பிரேக் பாயிண்ட்டு மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு. எஸ் ஒன் மூணாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து மூணாயிரத்தி ஐம்பத்தி நாலு. எஸ் டூ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்று. எஸ் த்ரீ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்று. அதை உடச்சி டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும்போது எஸ் ஃபோர் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது. எஸ் ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு. இப்போ என்ன இருக்குது நமக்கு வந்து டிசம்பர் மாதத்துக்கான இபிஎஸ் வந்து கூட வரும் அப்படிங்கிற பேட்டர்ன் கண்டினியூ ஆச்சுன்னாக்க இதுக்கான வாய்ப்பு என்னவா இருக்கிறதுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பாத் போடலாம். இப்போ பன்னெண்டு ரூபா நம்ம ஏற்கனவே போட்ட மாதிரி பன்னெண்டு ரூபாவே கூட வருது அப்படின்னு சொன்னால் கூட டிடிஎம்ல கம்மியாக தான் இருக்கும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து எஸ் டூவோட பாட்டமான ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்றுலேயோ அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க அதோடைய டாப் லெவலான ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டுக்கோ வந்துட்டு அப்படியே அவன் வந்து, ஏன்னா இபிஎஸோட டிடிஎம் லெவல் மூணு ரூபா இன்னும் கம்மியாகிறதுனால எஸ் ஃபோருக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை தாண்டி இவன் வந்து அதிரி புதிரியாக டிசம்பர் மாதம் ரிசல்ட்டை கொடுத்து இபிஎஸோட டிடிஎம் வந்து ஆவரேஜ் நம்மளோட எஸ்டிமேஷன்லாம் தாண்டி திருப்பி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலுக்குன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். எப்போ இபிஎஸ் உடைய லெவல் அதிரி புதிரியா கூட எடுத்து திருப்பி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலுங்கிற லெவலில் ஆவரேஜ் டிடிஎம் வந்துச்சுன்னா எஸ் ஒன் லெவல்லையோ இல்லாட்டி பிரேக் பாயிண்ட் லெவலுக்கோ இது எக்ஸ்பேண்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது மாதிரி வருதாங்கிறத பார்க்கணும், வந்தால் தான் உண்டு. இல்லைனாக்க இது நமக்கு வந்து இப்போ பிஇ அண்டு பிபி அட்ஜஸ்ட் ஆகிற அளவுக்கு கீழே இறங்குறதுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ நம்ம வந்து எஸ் ஒன்ங்கிறது மூணாயிரத்தி தொ மூணாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, மூணாயிரத்தி மூணாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து மூணாயிரத்தி ஐம்பத்தி நாலு, எஸ் டூ எஸ் டூ வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்று, எஸ் த்ரீ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்று, இப்போ அந்த லெவலில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். எஸ் ஃபோர் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது, எஸ் ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலுக்கான வாய்ப்பு இருக்கும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.